Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வியாழக்கிழமை, மாசி மாதம் முப்பதாம் நாள். இன்னைக்கு பதினாலாம் தேதி வியாழக்கிழமை இரவு, அதாவது விடிய காலையில் பதினஞ்சு மூணு நாலு இருபத்தி ஆறுலேருந்து அஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ளே காரடையான் நோன்பு, அது சிறப்பு தரும். சரிங்களா? அதாவது காலையில் விடிய காலையில் நாலு இருபத்தி ஆறுலேருந்து அஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ளே காரடையான் நோன்பு, அதை சரடு மாற்றிக்கலாம். சரிங்களா? அடுத்தபடியாக இன்றைக்கி இரவு வந்து பதினோரு மணி பதினொன்று வரை அஷ்டமி திதி, மாசி மாதம் வளர்புறை அஷ்டமி திதி, சிரார்த்த திதி. சரிங்களா? அடுத்தபடியாக இன்று இரவு பனிரெண்டு நாற்பத்தொம்போது வரை மிருகசீரிடம், பிறகு திருவாதிரை. இன்று முழுவதும் யோகம் சரியில்லை. அடுத்தபடியாக காலையில் ஆறு மணி இருபத்தேழு நிமிஷம் முதல் ஏழு மணி ஐம்பத்தேழு வரை யமகண்டம். காலையில் ஒம்பது இருபத்தி ஏழுலேருந்து பத்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் குளிகை. மதியம் ஒன்று ஐம்பத்தி ஏழு முதல் மூணு இருபத்தி ஏழு வரை ராகு காலம். சரிங்களா? இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது சனி குரு, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன். அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்க, மேசத்தில் செவ்வாய் ஆட்சி இருந்தாலும் கட்டிட செலவு, உடல் நலத்தில் சரியில்லை, சகோதர வகையில் தாய் வகையில் இது மாதிரி பிரச்சனை தான். இன்றைக்கி வேறு செலவு வேறு நிறையா வருது. இன்றைக்கி சிறப்பான நாள் இல்லைங்க மே மேசராசிக்கு. அதனால் மெதுவாக இன்றைக்கி செயல்படுங்க, மெதுவாக தள்ளுங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், இன்று செலவு ரொம்ப செலவு, விரயம், சகோதர வகையில் கஷ்டம், தேவையில்லாத குழப்பம். இன்றைக்கி நாள் சிறப்பாக இல்லைங்க, செலவுக்கு தான் யோஜனை வருது. ரொம்ப உஷாராக இருந்துக்கங்க. அடுத்தபடியாக மிதுன ராசி.
மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு இருக்குது. தான் ராசியிலேயே ராகு. அப்போ வந்து புனர்பூசத்தில் இருக்கிறார் ராகு. சகோதர வகையில் லாபம். இன்றைக்கி முழுவதும் செலவுக்கு தான் யோஜனை. புத்திர வகையிலையும் சிரமந்தான், புத்தியும் கெடுக்கும். உஷாராக இருந்துக்கணும். பொதுவாக இன்றைக்கி அதை அதிகமான செலவுக்கு தான் இன்றைக்கி இன்னைய பலன். அதனால் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தபடியாக கடகம். கடகராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, புகழ் வருது, கௌரவம் வருது, அந்தஸ்து வருது, எல்லாமே இருக்குது. மண், மனை, கட்டிடம், இவ இவங்கள ஆதாயம், இது மாதிரி ஐட்டத்தில். அடுத்தபடியாக சகோதர வகையில் கஷ்டங்க, புத்திர வகையிலையும் செலவு. மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள் தாங்க கடகராசிக்கு. அடுத்தபடியாக பாருங்கள் சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் சூரியன் ஏழில் இருக்கார். அஞ்சில் போய் சனி, குரு, கேது அந்த மாதிரி இருக்கிறார். பதினொன்றில் ராகு இருக்கிறதுனால எல்லா காரியத்திலையும் ஜெயிச்சுக்கிறாங்க. சரிங்களா? சகோதர வகையில் கட்டிடம், மன சம்பந்தமான அலைச்சலை ஏற்படுத்தும். பிரயாணத்துக்கு வேணுங்கிற ஏற்பாடெல்லாம் நடக்குதுங்க. வீட்டு வகையில் கொஞ்சம் செலவு வருது. இன்றைக்கி நல்ல நாளுங்க, அனைத்திலும் வெற்றி தான். இந்த பதினொன்றில் இருக்கிற ராகு நல்ல வெற்றியை தேடி கொடுத்துருவார். அஞ்சில் கேது இருந்து நல்ல ஆன்மீகத்தில் மெடிடேஷன் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அடுத்தபடியாக கன்னி ராசிங்க. கன்னி ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி ரொம்ப உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணுங்க. மன, கட்டிடம், சகோதர வகையில் இடைஞ்சல் தான். சரிங்களா? எந்த வேலையும் அரைகுறை தான் இன்றைக்கி. அப்படி ஒன்றும் திருப்தி இல்லாத நாளுங்க இன்றைக்கி. மெதுவாக அப்படியே தள்ளிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ஏழில் செவ்வாய், எட்டில் சூரியன். இன்றைக்கி குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனை தான், சச்சரவு தான். பேசவே கூடாது. எது நடந்தாலும் வெயிட் கொடுக்கக்கூடாது. மௌனமாக சாதிக்கணும். சரிங்களா? தெய்வ சிந்தனையோட வீட்டுக்காரங்கள்ட்டையும் குழந்தைங்கள்ட்டையும் தொழிலில், உத்தியோகத்தில் எல்லாத்துலேயும் இன்றைக்கி ரொம்ப கோளாறு தான். இன்றைக்கி சந்திராஷ்டமம் அது வேறு. அதனால் மெதுவாக பொறுமையாக இருங்க. அடுத்தபடியாக விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி வெட்டியாக அலைச்சல் தான். இன்றைக்கி நல்ல நாள் தான், இருந்தாலும் பாருங்கள் தேவையில்லாத அலைச்சல் வரும். பிரயாணம் கூட வரும் சில பேருக்கு. மண் மனை கட்டிடம் சகோதர வகையில் பாருங்கள் அலைச்சல் டென்ஷன் தான். இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ பணம் வர்ற மாதிரி தெரியுது இன்றைக்கி. சரிங்களா? அதனால் நல்லா மெனக்கெடுங்க. வர வர விருச்சிக ராசிக்கு ஏழரை உபாதை குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே குரு ஆட்சி, அஞ்சில் செவ்வாய் ஆட்சி. இன்று தாய் தாய் மாமன் வகையில் அலைச்சல். இன்று பணம் பொருள் வரவு, சந்தோஷமான நாளுங்க இன்றைக்கி. இருந்தாலும் ஏழில் ராகு இருக்குது. ராசிக்கு ஏழில் ராகு இருக்கும்போது தேவையில்லாத நட்புக்கிட்ட விரோதம் பண்ணிக்குவோம். ரொம்ப எச்சரிக்கையாக பழகணுங்க. தொழில்லையும் அதிக அலைச்சல் இருக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசிக்கு பாருங்கள், சகோதர வகையில் ஆதாயம், கட்டிடம் வீடு தொழில் வகையில் முன்னேற்றம். சிறிது தாய்க்கு உடல் நலம் சரியில்லை. அடுத்தபடியாக இன்றைக்கி சாயந்தரத்துக்கு மேலே பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது. சரிங்களா? மகரத்துக்கு அப்படி ஒரு நல்ல நாளுங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக கும்பம். கும்பத்துக்கு பாருங்கள், மூணில் செவ்வாய் ஆட்சி, சூரியனும் புதனும் இருக்கார். லாபத்தில் குரு ஆட்சி, சனியும் கேதும் வெளிநாடு வெளியூர்லேருந்து நல்ல செய்தி வருது. வெளிநாட்டு பிரயாணத்தில் வெற்றி வருது. வாகனம் வீடு யோகம் ஆரம்பம். விவாகம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இப்போ திருமண யோகம் வருதுங்க. எல்லாவற்றிலையும் வெற்றி தான். சரிங்களா? இன்றைக்கி நல்ல நாளுங்க கும்பத்துக்கு. அடுத்தபடியாக மீனம். ராசி அதிபதி போய் குரு ஆட்சி பெற்றார். மீனத்துக்கும் தனுசுக்கும் குரு சொந்த வீடு, அங்கே ஆட்சி ஆகிட்டார். அதனால் பாருங்கள், பத்தில் குரு வந்தால் பதவி இல்லைம்பாங்க, பதவி நாசம்பாங்க, தொழில் வந்து விருத்தி இல்லைம்பாங்க. ஆனால் மீன ராசிக்கு வந்து அவங்களே குரு, அவங்க போய் பத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே அங்கே பத்தில் சனி இருக்குது. பத்தில் சனி இருந்து ஒரு வருஷமாக தொழில் வகையில் போட்டு ரொம்ப ஆட்டுது. இப்போ போய் மெனக்கட்டு பாருங்கள், அந்த குரு அங்கே வந்த பிறகு தானே போய் தொழிலில் அலைஞ்சி திரிஞ்சு தொழிலை ஒரு வழியாக கரெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஐம்பத்தஞ்சு நாள்லேயே கரெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி உத்தியோகத்தில் பதவியில் தொழில் சம்பந்தமான நல்லா ஸ்டடி பண்ணி கரெக்ட் பண்ணிடுவாங்க. இதில் வந்து கட்டட வகையிலையும் கொஞ்சம் செலவு வருங்க. மற்றபடி மீனராசிக்கு இன்னும் நல்ல நல்ல நாள் தான். நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.